நேர்களே, இந்தியாவில் அடுத்த மாதம் நவம்பர் 6, 11 இந்த 2 நாட்களும் நடக்கிற ஒரு தேர்தல் பீகார் தேர்தல். 14ஆம் தேதி வாக்குகள் எண்ணப்படும். இந்த தேர்தலில் தேசிய அரசியலில் மிக முக்கியமான ஒரு மைல்கல் என்றால் அது மிகையாகாது. ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் இப்படித்தான் சொல்கிறீர்கள் என்ற கேள்வியும் எமக்கு எழும்பாமல் இல்லை. ஏனென்று கேட்டால், எதிர்க்கட்சிகள் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, பாரதிய ஜனதா எல்லா இன்ஸ்டிடியூஷன் பாடியும் தனது கைக்குள் ஆளுமைக்குள் கொண்டு வந்து விட்டார்கள். Central Bureau of Investigation, Enforcement Director, அதை போன்று இன்கம் டேக்ஸ், இன்னும் உத்தரவுகள், அனைத்து கட்சிகளும் ஆட்சிகளும் மாநில கவர்னர்களும் தேர்தல் கமிஷன் எல்லாவற்றையும் அவர்கள் தனதாக்கி கொண்டார்கள். தான் நினைப்பதை எந்த எல்லைக்கும் சென்று சில நிலைகளில் தீர்ப்பை கூட தமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்கிறார்கள். எதிர்க்கட்சிகள் வைக்கிற அந்த குறையும் அந்த குறைகளை தாண்டி அவர்களுக்கான பொறுப்பும் கடப்பாடும் பீகார் தேர்தலில் எதிரொலிக்கிறதா என்ற கேள்விக்கு இங்கே நாம் பதிலை பார்க்க வேண்டும். நீண்டகால திட்டம் என்பது பாரதிய ஜனதா RSS திட்டம். ஒவ்வொரு தேசங்களையும் மதத்தின் அடிப்படையில் அந்த கான்ஸ்டிடியூஷன் அமைப்பதை போன்று இந்தியாவிலும் அமைக்க வேண்டும் என்பதுதான் உள்ளார்ந்த எண்ணம். ஆகவேதான் ஒற்றை சார்பு, ஒற்றை நிலை ஆட்சி மற்றும் பிரகடனங்களை தொடர்ந்து பொதுவெளியில் சங்க பரிவார் மற்றும் சுயம் சேவக் சங் அமைப்புகள் சங்கம் வைத்து கொண்டிருக்கிறது. சங்கத்தினுடைய நிலைப்பாடு என்பதுதான், அதாவது RSS நிலைப்பாடும் அந்த கொள்கை பிரகடனங்களை ஒருபோதும் மறுத்துவிட்டு பாரதிய ஜனதாவுக்கு அரசியல் வாழ்க்கை இல்லை. இன்னும் சில நாட்கள் சில வருடங்கள் மட்டுமே தாமதிக்கப் போகிற மோடி, அதற்கு பின்பு எப்பொழுதும் அந்த கட்சியின் தாயமைப்பு சங்கம் என்கின்ற RSS சங்கம்தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நிலையில் எதிர்க்கட்சிகளுக்கிடையே ஒற்றுமை இருக்கிறதா? ஒற்றுமை எப்படி ஏற்பட போகிறது? இதற்கு செய்ய போகிற தகவல்கள், செய்ய போகிற யுக்திகள் என்ன?
வலுவான நிலையில் தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம், அதை போன்று ஆந்திராவில் ஜெகன்மோகன் நாயுடு, தெலுங்கானாவில் ரேவந்த் ரெட்டி, இங்கே சித்தராமையா DK Sivakumar, அங்கே கம்யூனிஸ்ட் கேரளாவில், மகாராஷ்டிராவில் உத்தவ் சரத்பவர் காங்கிரஸ், ஒடிசாவில் பட்நாயக், லாலு பிரசாத்துடைய மகன் இங்கே Tejashwi, அங்கே உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ், மமதா பானர்ஜி, டெல்லியிலே அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாபில் காங்கிரஸ், இமாச்சல பிரதேசத்தில், மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தானில், ஜார்க்கண்டில், உத்தராஞ்சல், இப்படி எல்லா இடங்களிலும் எதிர்க்கட்சிகள் வலுவாகத்தான் இருக்கிறது. தோல்வி வேறு, வெற்றி வேறு. இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், வலுவாகத்தான் இருக்கிறார்கள். இங்கே இவர்கள் அனைவரையும் அதாவது ஒருமித்த ஒரு முடிவில் நிலையில் கொண்டு வரக்கூடிய பொறுப்பு காங்கிரசுக்கு மட்டும்தான் இருக்கிறது. ஏன்னா எல்லா இடங்களிலும் காங்கிரஸ் இருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து, கேரளாவிலிருந்து, கர்நாடகாவிலிருந்து, மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இமாச்சல், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், எங்கே இல்லை, பீகார், எல்லா இடத்திலும் இருக்கிறார்கள். ஜம்மு காஷ்மீர் வரைக்கும் எதிர்க்கட்சிகள் இருக்கிறார்கள். சில நேரங்களில், பல நேரங்களில் காங்கிரஸ் பெரிய தவறுகளை இழைக்கிறார்கள். குறிப்பாக நீங்கள் பார்க்க போனால் பீகாரிலும் கூட ஒரு பெரியண்ணன் மனநிலைக்கு அவர்கள் வந்ததால் மத்திய பிரதேசத்தில் கடந்த முறை ஆட்சி இழந்தார்கள். தற்போது பீகாரிலும் அதை போன்ற நிலையை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இது காங்கிரசுக்கு பெரும் துரதிர்ஷ்டமான ஒரு முடிவை தருகிறது. இந்த காலகட்டத்தில் ஜனநாயக போட்டிகளில் வெற்றி கொள்வது என்பது ஒரு ஆரோக்கியமான நிலை. பாரதிய ஜனதா மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு அவர்களுடைய எக்ஸ்டர்னல் பாலிசி, அவர்களுடைய பொருளாதார பாலிசி, அவர்களுடைய மசோதாக்கள் நிறைவேற்றம், மதவாதம், இப்படி பல கொள்கைகள் முரண்கள் எதிர்க்கட்சிகள் இருந்தாலும் அவர்களுக்குள் இணைப்பு இல்லை என்பது ஒரு வருத்தத்துக்குரிய செய்தியாகத்தான் அவர்களுக்கு தொடரப்போகிறது, அமையப் போகிறது. கிட்டத்தட்ட பீகார் தேர்தல் அதற்கு ஒரு வடிகாலை அவர்களுக்கு கொடுக்கும் என்றால், அவர்களுக்குள் முரண் வராமல் வெற்றிகரமான ஒரு ஃபார்மேட்டை, ஒரு சூத்திரத்தை உருவாக்கி மட்டும்தான் ஏனைய மாநிலங்களிலும் காங்கிரஸால் வெற்றி பெற முடியும். இன்று காலை வெளியான ஒரு கடைசி செய்தி, ஏனால் இருப்பது 22 நாள் தான் இருக்கிறது, 25 நாட்கள் கூட இல்லை.
அந்த செய்தியிலே ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணி அமைவதற்கு ஒட்டுமொத்த மக்கள் பீகாரில் 38% பேர் அவர்கள் தங்களுடைய ஆதரவை வழங்கியிருப்பதாக சி ஓட்டர்ஸ் தனது இறுதி கருத்து கணிப்பை வெளியாக்கியிருக்கிறது. எத்தனை சதவீதம் பேர்? 38% பேர் காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தளம் ஆட்சிக்காக அவர்கள் 38% பேர் ஆதரவை வழங்கியிருக்கிறார்கள். பீகார் மாநிலத்தில் நடக்கிற இந்த தேர்தலில் அதே சமயம் பாரதிய ஜனதா ஐக்கிய ஜனதாதளம் இணைந்து ஆட்சி நடத்தி வந்த நிலையில் தேஜஸ்வியினுடைய காங்கிரஸ், பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுராஜ் இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையே நடைபெற்ற அந்த கருத்து கணிப்பில்தான் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி 38 விழுக்காடை பெற்று முதன் நிலைமையில் இருப்பதையும் நமக்கு கடைசியாக கிடைத்த இந்த தகவல்கள் தெரிவிக்கின்றது. இதனை அடுத்து ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் 36.2% தனிப்பட்ட முறையில் ஒரு ஃபிட்டட் ஒரு வேட்பாளராக அவர் சிஎம் போஸ்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கருத்தையும் சி ஓட்டர்ஸ் தெரிவிக்கிறது. கட்சிகளில் 38%, தனிப்பட்ட முறையில் 36.2% பெற்ற தேஜஸ்வி யாதவ் சிறந்த முதல்வர் வேட்பாளராக அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். இதனை அடுத்து களமிறங்கிய பிரசாந்த் கிஷோர் கடைசி கணிப்பு 23.2%, அதே போன்று தற்போதைய முதல்வர் நிதிஷ்குமார் மிக குறைந்து 15.9% மட்டுமே பெற்றும் அவர் தனது நிலையில் கீழே சென்றிருப்பதையும், தலித் வேட்பாளர் தலித் முகம் சிராக் பஸ்வான் 8.8% மட்டுமே அவர் பெற்று அவரும் ஒரு முதல்வர் வேட்பாளராக 8.8% அவர்கள் இருக்கிறார்கள் என்ற தகவல் மிக முக்கியமான ஒரு தகவல். தேஜஸ்வி யாதவ் 36.5% பெற்ற ராஷ்டிரிய ஜனதா தளம் காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த அவர்கள் 38% ஆதரவை தாண்டி என்டிஏ கூட்டணி பாரதிய ஜனதா நிதிஷ்குமார் 34.3% மட்டுமே அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு இடையிலே ஒரு 4.24% வித்தியாசத்தை நாம் காண முடிகின்றது. 4% வித்தியாசம் என்பது தேர்தலில் ஒரு 50 தொகுதிகளை அதிகப்படுத்தி காட்டலாம். இது கடைசியில வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும். இது ரொம்ப முக்கியம். அதே போன்று இந்த ஜன்சுராஜ் கட்சி நான் ஏற்கனவே நேற்று சொன்னதை மாதிரி 8-12% சொன்ன, இன்னைக்கு வந்த கணிப்பு அது 12.8% பெற்றிருப்பதாகவும், ராஷ்டிரிய ஜனதாதளம் ஆட்சி அமைவதற்கு நான் சொன்ன மாதிரி 38.3% பேர் ஆட்சி ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்தமாக எல்லாமே மொத்த கணக்கு தான், 40% பேர் என்டிஏ கூட்டணி ஆட்சியை தக்க வைக்கும் எனவும், சுமார் 36% பேர் ஆர்ஜேடி கூட்டணியை தக்க வைக்கும் வாய்ப்புள்ளதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆக இந்த கருத்து கணிப்புகளில் சில மாற்றங்கள் வரும். அப்போ இதையெல்லாம் பார்க்கின்ற போது இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு 4% வித்தியாசம் தென்படுகிறது. ஓவரால் பெர்செப்ஷன் ஒட்டுமொத்தமாக 38%, பிஜேபி 34% இப்படியெல்லாம் இருக்கிறது. ஆக தனிப்பட்ட முறையில் தொடர்ந்து ஒரு முதல்வர் வேட்பாளராக Tejashwi யாதவ் மட்டும்தான் முன்னேறி கொண்டே இருக்கிறார். அந்த இடத்துல நிதிஷ்குமார் 15% குறைந்து விட்டார். 25 இருந்த ஜன்சுராஜினுடைய பிரசாந்த் 23 குறைந்திருக்கிறார். ஆனால் Tejashwi மட்டும் 36 சற்று கூடிதான் இருக்கிறாரே தவிர அவர் குறையவில்லை. ஆகவே பீகாரின் முதல்வர் வேட்பாளராக அவர் இருந்தால் நல்லது என பெரும்பான்மை கருத்துகள் வந்திருக்கிறது. அதை போன்று ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கான வாய்ப்பு ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஆனால் குட்டையை குழப்பும் காங்கிரஸ். எப்போதுமே காங்கிரஸை பொறுத்தவரை எதிர்க்கட்சிகள் அவர்களுடைய கூட்டணியிலே, இந்தியா கூட்டணியிலே சொல்வது, காங்கிரஸ் கட்சி ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டா நீங்க வளமாக நலமாக இருக்கிற மாநிலங்களில் நீங்க ஸ்ட்ராங்கா நில்லுங்க, ஆனால் நாங்கள் இருக்கிற ஸ்டேட்ல எங்களுக்கு விட்டு கொடுங்க அப்படின்னு தான் அவங்க கேட்குறாங்க. இப்போ உதாரணத்துக்கு யூபியில் அகிலேஷ், பீகாரில் Tejashwi, தமிழ்நாட்டில் திமுக, அதை போன்று மமதா அங்கே இருக்கின்ற போது வெஸ்ட் பெங்கால், கெஜ்ரிவாலுக்கு டெல்லி, பஞ்சாபில் கொஞ்சம் ஈக்குவலாக அவர்கள் ப்ரொபோஷனல் இருக்கிறது. அதே மாதிரி மகாராஷ்டிராவிலும் அப்படித்தான். இப்படி கொஞ்சம் விட்டு கொடுங்கள். நீங்கள் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் ஜார்க்கண்டிலும் அதே போன்று இமாச்சல் இங்கெல்லாம் நீங்கள் தனித்து நின்று கொள்ளுங்கள். இதெல்லாம் நீங்கள் உங்களுடைய ஸ்டேட்டாக இருந்தால் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொன்னால் காங்கிரஸுக்கு எப்பவுமே அந்த பண்ணையார் குணம் என்று சொல்வார்கள். அதுதான் இங்கேயும் விளையாடிச்சு. ஏன்னா ஒரு முறை கேட்கின்ற போது சிஎம் வேட்பாளர் யார் என்றால் உடனடியாக கண்மூடி பதில் சொல்ல வேண்டும் ராகுல். அவர் என்ன சொன்னார்? அப்படியே மௌனியாகி போய்விட்டார். அப்புறம் நான் 70 சீட்டு இன்னும் முடியல, சீட்டு ஷேரிங் 70ல் நிற்காதீங்க, 50ல் நில்லுங்க அப்படின்னு சொன்னால் அதுவும் ஒத்துக்கொள்ள மறுக்கிறார்கள். தாங்கள் நிலைப்படுத்துவதற்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் முன்னேறணும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வாயை பொத்திட்டு கொடுக்குறத வாங்கிட்டு போயிடுறாங்க திமுக.
இப்போ இந்தியா கூட்டணிக்கான ஒரு மைல்கல், எல்லைகள் இன்று கடைசியாக வந்த செய்தியில் தனிப்பட்ட முறையிலும் Tejashwi முதன்மை வேட்பாளராக, முதல்வர் வேட்பாளராக இருக்கிறார். இந்தியா கூட்டணி முன்னிலையில் இருக்கின்றது. இது கடைசியாக வந்திருக்கக்கூடிய இந்த சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு. இது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு பெரிய சவால். ஓட்ஷேரே என்ற பிரகடனம், ப்ரொக்ளமேஷன், ஓட்ஷேரையின் மூலம் எந்த அளவிற்கு மக்களிடத்தில் இம்பேக்ட் ஏற்பட்டிருக்கிறது. 40 லட்சம் புதிதாக தள்ளப்பட்ட நிலையில் புதிய வாக்காளர்கள் பட்டியலில் இவர்களுக்கான பாயிண்ட் என்ன? புதிய கட்சியாக கீ பிளேயராக உருவாகியிருக்கக்கூடிய உயர் சாதிகளின் வாக்குகளை அதிகம் பெறக்கூடிய பிரசாந்த் கிஷோர், ஊழலை எதிர்த்து புதிய வளர்ச்சி, வேலைவாய்ப்பு எதிர்த்து அவருடைய பிரச்சாரம், வயதான நிலையிலும் இவர்தான் மறுபடி எங்கள் வேட்பாளர் என்று சொல்லக்கூடிய நிதிஷ்குமாரின் தலைமையில் பாஜக, இதற்கிடையில் நாங்கள் ஒத்துக்கொள்ளவே மாட்டோம் என சிராக் பஸ்வான், அதை போன்று மாஞ்சி, ஜித்தன் ராம் மாஞ்சி, இந்த குழப்பம் நிறைந்த இந்த கலவையின் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்பதை தாண்டி தற்போது முன்னேற்றத்திற்குரிய பாதையில் முதன்மை இடத்தில், நெருக்கடியான போட்டியில் முதன்மை இடத்தில், நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன், கடும் நெருக்கடியான போட்டியில் இந்தியா கூட்டணி 1% முன்னேறி சென்று கொண்டிருக்கிறது. இது எங்களுடைய மக்களினுடைய நாடி துடிப்பாக இந்த கருத்து கணிப்பில் வைக்கிறோம். இந்த எலெக்ஷன் முடிய காட்டியும் பல பல புதிய செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.